கேரள எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள மங்கலதேவி கண்ணகி கோயில் இன்று சித்ரா பௌர்ணமி விழா காலை ஆறு மணி முதல் மாலை இரண்டு முப்பது மணி வரை பக்தர்கள் அனுமதி. தேனி மாவட்டம் கூடலூர் தமிழக கேரள எல்லை பெரியாறு புலிகள் சரணாலய பகுதியில் உள்ள மங்கலதேவி கண்ணகி கோயிலில் இன்று சித்திரை முழுநிலவு விழா மங்கலதேவி கண்ணகி விழா நடைபெறுகிறது. ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி விழாவை முன்னிட்டு இரு வாரங்களுக்கு முன்பாகவே பளியன்குடி ஆதிவாசி குடியிருப்பு பகுதியில் விழாவிற்கான கொடிமரம் நட்டு கண்ணகி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இன்று காலை ஐந்து மணிக்கு பள்ளி உணர்த்தல், ஆறு மணிக்கு மேல்மலர் வழிபாடு, யாக பூஜை, மங்கள இசை, எட்டு மணிக்கு மேல் பொங்கல் வைத்து பிரசாதம் வழங்குதல், பால்குடம் எடுத்து மங்களநான் மற்றும் பக்தர்களுக்கு திருமாங்கல்யம் வளையல் வழங்கி பூமாரி விழா நடைபெறும். பக்தர்கள் வசதிக்காக கேரள மாநிலம் குமுளியிலிருந்து ஜீப் வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் தமிழக வழியான கூடலூர் அருகே உள்ள பளியன்குடி மலைப்பாதை வழியாக ஆறு கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்லும் பாதை உள்ளது. இந்த பாதையில் வரும் பக்தர்களுக்கு தண்ணீர் வசதி, மருத்துவ வசதி, உணவு உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்கள் பிளாஸ்டிக் பொருள்கள் கொண்டு செல்ல தடை மற்றும் மருத்துவ வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இதற்காக பளியன்குடி பகுதியில் வனத்துறையினர், காவல்துறையினர் உள்ளிட்ட நடந்து செல்லும் பக்தர்களிடம் பிளாஸ்டிக் பொருள்கள் குறித்தும் புகையிலை பொருள்கள் குறித்தும் தீவிரமான சோதனை செய்த பின்னரே மலைப்பகுதிக்குள் நடந்து செல்ல அனுமதித்து வருகின்றனர். பளியங்குடி பகுதியில் தமிழக அரசு சுற்றுலாத்துறை சார்பில் கலை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கோவிலுக்கு பக்தர்கள் செல்வதற்கு இரண்டு மணி முப்பது நிமிடம் வரையிலும், கோவிலில் இருந்து பக்தர்கள் அனைவரும் திரும்ப வரும் நேரம் ஐந்து மணி வரை பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். இந்த ஆண்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அப்ப விரட்டுற பையன் கீழே விழுந்துட்டான் போல. அதுக்கு வாழுதானே.